amd <laughs> amd <laughs> come to my room என்ன யாது? இது என்ன ஆபீஸ்ல நான் சியா அடம் ஆடம் I'm sorry sir சாரி எனக்கு வேண்டாம் இல்ல சார் ஆபீஸ் நேரத்துல இதெல்லாம் வேண்டாம் நான் சொன்னேன்.

நீ ஒரு மக்கியா கல்யாணம் பண்ணா மட்டும் போதாதியா போதாதியாண்டாட்டிய கவனிச்சு தெரியணும் அப்பத்தான் நடக்கும் எது மத்தது வெளியில கூட்டுப்போட் அப்படின்னு இங்கிலீஷ்ல நாலு வார்த்தையை விடு உன்னை விட அழகே இல்ல இந்த உலகத்துலன்னு வாய் குசாம சொல்லு அப்புறம் பாரு அனிமூன் தான் போய் என் வேலையை கவனிக்கலாமா இந்த கம்பெனிக்கு யார் எம் டே நீங்கதான் ஒழுங்கா உட்கார் சிகே ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு வாங்கி குடுக்கற முதல் பரிசுதாயா முக்கியம் அவள கடை கூட்டு போ அவ என்ன விரும்புறான்னு தெரிஞ்சுக்கோ கஞ்சத்தனம் எல்லாம் வாங்கி குடு அப்புறம் பாரேன் நடக்கிறதெல்லாம் இப்படி தாயா என் பொண்டாட்டிக்கு எல்லாம் செஞ்சேன் அன்னையில இருந்து என் நல்லு நில்லுன்னா நிப்பா உட்காருன்னா உட்காருவா சரி சரி காசு ஐயோ

எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு போகதான் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஆனா உன்னை அப்புறம் நான் பேச நினைச்சத நீ பேசி அப்புறம் எனக்கு என்னமோ தெரியல உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு வேண்டான்னு சொல்ல வந்தவ சம்மதம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் உனக்கு இந்த கல்யாணம் நடந்தது சந்தோஷம் தானே குழந்தைகளை பறக்குது தெரியுமா இந்த உலகத்துக்கு வந்த இடம் மொழி சூழ்நிலை எல்லாம் புதுசா அழுது கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் புது இடம் புரியாத மொழி அறிமுகம் இல்லாத புருஷன் அந்த கஷ்டம் எனக்கு புரியுது அது தானே மறையிற வரைக்கும் நான் காத்திருக்க தயாரா இருக்கேன்

இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் முதல்ல நேத்து என்ன நடந்ததுன்னு சொல்லு நான் சொன்னபடி வெளியில கூட்டிட்டு போனியா அதான பார்த்தேன் நான் சொன்னத நீ கேட்காம இருப்பியா அது போட்டும் அவ என்ன விரும்புறான்னு கேட்டியா கேட்டேன் சொல்லு சொல்லு என்ன கேட்டான் டைவர்ஸ் கேட்டா வாங்கி கொடுக்கட்டுமா ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு கை விடுங்க நான் உங்கள்கிட்ட சொல்லணும் கை விட்டுட்டு சொல்லுங்களேன் பிளீஸ் ஏ பயமா இருக்கா இது பயம் இல்ல பிச்சை உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் பிளீஸ் எனக்கு பிடிக்கல என்ன பிடிக்கல பிடிக்கல அவ்வளோதான் நான் தொடர்றது ஒன்று பிடிக்கலையா பிடிக்கல நீங்க தொட்டா கம்பி

அவங்களுக்கு வேணா நான் உங்க மனைவியா இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் உங்க மனைவி இல்ல ஏன்னா என் எதிரில உங்களை கணவரா ஏத்துக்க முடியல அதான் ஏன்னு கேக்குறேன் ஏன்னா எதுவும் என்கிட்ட இல்லை எதுவும் என்கிட்ட இல்லை எதுவும் என்கிட்ட இல்லை நான் சொன்னது சரிதானே எம்பி தமிழ்மணி பையன் யார் நீ தானா பசங்க அவங்க யார் அடிச்சுட்டு தெரியுமா எம்பியோட பையன் மரியாதையா பார்த்தத சொல்லிடு எனக்கு தெரியாது சார் நான் இப்ப தான் வந்தேன் நான் சார் இவ்வளவு பேர் வேடிக்கை பார்த்திருக்கீங்க ஒருத்தருக்கும் பதில் சொல்றதுக்கு தைரியம் இல்ல இங்க யாராவது அவங்கள அடையாளம் காட்ட முடியுமா என்னால முடியும் என்னால அவங்களை அடையாளம் காட்ட முடியும் எம்பி பி பையன் கிட்ட இருந்த திருண்ண பதில் சொல்ல ஹாஸ்கல் கேட்ட பதில் சொல்ல மாட்டேன் சொல்லு சொல்ல பணத்தை எங்க வச்சிருக்கேன் இப்போ உனக்கு சந்தோஷம் அந்த தானே அடிவாளி இத பாருமா பட்டு பல கடைக்குள்ள போன பணத்தை திருடிட்டு போறாங்க இவ அடிச்சா மட்டும் போதாது ஆறு மாசம் ஜெயில போடணும் உன்னை கையெடுத்து கேட்டுக்கிறேன் அந்த புள்ளைய அப்படி சவிக்காதம்மா இப்படி கொஞ்சம் வாங்கல

என் பொண்ணு பொாய்க்க வேண்டாம்ம்மா இத எடுத்துட்டு போய் அந்த பையனை எப்படியாவது ஜாமில்ல கூட்டிட்டு வந்திரமா ஊர்ல கேஞ்சி கேட்டிக்கிற இல்ல இது நீங்க ஆபரேஷன் வெச்சுக்கங்க நான் ரெடியபையில கூட்டிட்டு